ஓம் நமச்சிவாய நாராயணா நாதந்தால் வாழ்க. யூடியூப் அன்பர்களே காலை வணக்கம். லக்கண பதிவில் மிதுன லக்கணம், புதனுடைய ஆட்சி வீடு. மிதுன லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு என்ன யோகங்கள் என்ன பலாபலங்கள் நடக்கும் அப்படிங்கிறத லக்கண பதிவில் இந்த வீடியோவில் பார்ப்போம். யூடியூப் அன்பர்களே காலை வணக்கம். மிதுன லக்கணம், புதனுடைய ஆட்சி வீடு. புதன் காரகத்தில் ஆதிபத்தியத்தில் பிறந்த மிதுன லக்கணத்துக்காரங்கள புதன் ஆட்சியாக வந்தாங்க அப்படின்னா கணக்கர், ரொம்ப அறிவுத்திறமையாக இருப்பாங்க, படிப்பாளி, ஆசிரியர் உத்தியோகம், பேராசிரியர், ப்ரொஃபஸர் அப்படின்னு சொல்லி நல்ல உயர்ந்த பதவியில் இருப்பாங்க. விஞ்ஞானிகள், புதன் மிதுன லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு விஞ்ஞானியாக ஆகிறது, மேதை ஆகிறது, பேச்சு திறமை, கணக்கில் வல்லவர், கம்ப்யூட்டர் துறையில் சிம்ம சொப்பனம் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்களுக்கெல்லாம் கம்ப்யூட்டர் வந்து தண்ணிப்பட்ட பாடு. மிதுன லக்கணம் அலி லக்கணம், ஆண் லக்கணமும் கிடையாது பெண் லக்கணமும் கிடையாது, ரெண்டும் சேர்ந்த கலவைன்னு சொல்லுவாங்க. அலி லக்கணம், அலி கிரகம் தான் புதன் கிரகம். புதன் கிரகம் வந்து காதலுக்கு உள்ள கிரகம். இவங்களுக்கு வந்து காதல் அடிக்கடி வயப்படுவாங்க. காதல் வெற்றி பெறுமா அல்லது வெற்றி பெறாதுங்கிறது மற்ற கிரக சேர்க்கையை பொறுத்து தான் இவங்களுக்கு சொல்ல முடியும். தொழில் பொறுத்த வரைக்கும் இவங்க கணக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஆசிரியர் உத்தியோகம், பேராசிரியர் உத்தியோகம், மேடை பேச்சாளர், இப்படி நிறைய தொழிலை சொல்லலாம். இவங்களுக்கெல்லாம் இந்த தொழில் செஞ்சாங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பாக இருப்பாங்க. இந்த தொழிலில் தான் இவங்களும் இருப்பாங்க, நல்ல வருமானம் விட்டுவாங்க. அடிக்கடி வெளிநாடு போயிட்டு வந்து பேச்சாளராக வெளிநாடு போய் நல்ல சம்பாத்தியம் பண்ணக்கூடிய லக்கணக்காரங்களும் மிதுன லக்கணத்துக்காரராக இருப்பாங்க. இந்த லக்கணத்துக்கு யோகாதிபதி வந்து சுக்கிர பகவான், 12க்கும் 5க்கும் அதிபதி. பூர்வ புண்ணியத்துக்கும் குழந்தை ஸ்தானத்துக்கு அதிபதியான சுக்கிர பகவான் விரைய அயன சயன விரையாதிபதியும் அவர் தான் வராரு. போகக்காரனும் சுக்கிர பகவான் தான். ஸோ 5க்கும் 12க்கும் அதிபதியான சுக்கிர பகவான் முழு யோகக்காரர். பாதகாவிங்கிறது 7ஆம் இடம். இது உபய லக்கணம். உபய லக்கணத்துக்கு பாதகாவி வந்து 7ஆம் இடம் குரு. குரு வந்து பாதகாவி. இந்த லக்கண குரு வந்து கெட்டு போயிடணும். 6, 8, 12 மறைஞ்சிட்டார் அப்படின்னா இந்த லக்கணத்துக்காரங்களுக்கு சிறந்த வாழ்க்கை, சிறந்த உத்தியோகம், சிறந்த திருமணம் எல்லாமே நல்லா நடக்கும். கேந்திரத்தில் இருந்தாலும் அவர் பாதகாவி. கேந்திரத்தில் இருந்தார் அப்படின்னா திருமண விஷயத்தில் பிரிவினை உண்டு பண்ணுவார். மனைவி வழியில சின்ன சின்ன பிரச்சனை வரும், பிரிவினை. மிதுன லக்கணத்துல 3 நட்சத்திரம் இருக்குங்க. 3 நட்சத்திரம், மிருகசீசம் செவ்வாயுடைய நட்சத்திரம் இருக்கு, திருவாதிரை ராகுடைய நட்சத்திரம் இருக்கு, புனர்பூசம் குருவுடைய நட்சத்திரம் இருக்குது. இப்போ இந்த மிதுன லக்கணத்துக்கு 2ஆம் வீடுங்கிறது சந்திரன் வீடு, கடக வீடு.
குடும்பஸ்தானம், வாக்கு, குடும்பம், வாக்கு, தனஸ்தானத்துக்கு அதிபதி வந்து சந்திர பகவான். சந்திர பகவான் லக்கணத்திலே ராசியாக இருந்தார் அப்படின்னா ரொம்ப அருமையாக இருக்கும். ஏன்னா ஏழாம் பார்வையா அவர் வந்து கலத்திரஸ்தானம் ஏழாம் இடத்தை பார்ப்பார். சந்திர பகவான் ரெண்டாம் இடத்துக்கு அதிபதியான சந்திர பகவான் லக்கணத்தில் இருந்தார் அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும். உங்கள் லக்னாதிபதி மிதுன லக்னத்துக்கு பிறந்தவங்களுக்கு யோகக்காரங்க தான், ரொம்ப நல்லா இருப்பீங்க. ஏன்னா இல்லைன்னா ஒன்றாம் இடத்துக்கு அதிபதியும் உங்கள் லக்கணம் தான். நாலாம் இடம் சுகஸ்தானம், தாயார் ஸ்தானம், வண்டி, வாகனம், வீடு எல்லாத்துக்கும் நாலாம் இடத்தை சொல்லலாம். நாலாம் இடத்துக்கு அதிபதியான கன்னி ராசிக்கும் புதன் பகவான் தான் அதிபதி. அதனால் 1க்கு 4க்கு அதிபதியான புதன் பகவான் லக்கணத்தில் இருந்தாலும் சிறப்பு, அல்லது நாலாம் இடம் சுகஸ்தானம் தாயார் ஸ்தானத்தில் இருந்தாலும் கன்னியில் இருந்தாலும் ஒரு ஆட்சி உச்சத்தில் இருந்தாலும் ரொம்ப சிறந்து வாய்ந்தது. புதன் பகவான் லக்னாதிபதி 6, 8, 12 மறையவே கூடாது. கண்டிப்பாக லக்கணத்தில் இருக்கணும், அல்லது நாலாம் இடத்துல இருந்தால் ரொம்ப சிறப்பு. ரெண்டாம் இடம் அதிபதி குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானத்துக்கு அதிபதியான சந்திர பகவான் லக்கணத்திலே இருக்கலாம். ராசியாகிய சந்திர பகவான் லக்கணத்தில் இருந்தால் ரொம்ப சிறப்பு, அல்லது பாக்கியத்தில் இருக்கணும். ஒன்பதாம் இடம் சனி வீட்டில் இருந்தால் ரொம்ப நல்லது, அல்லது நாலாம் வீட்டில் தாயார் ஸ்தானத்தில் இருந்தால் கூட ரொம்ப அருமை. மூணாம் இடம் தைரிய வீரிய முயற்சி ஸ்தானம், இளைய சகோதர ஸ்தானமான சூரிய பகவான் சிம்ம வீடு. சிம்ம வீடு வந்து உங்களுக்கு மூணாம் இடம். மூணாம் வீட்டு அதிபதி சிம்மம் ஆட்சியில் இருக்கலாம், அல்லது அஞ்சாம் இடம் பூர்வ புண்ணியத்தில் இருக்கலாம், துலாம் வீட்டில் இருக்கலாம், அல்லது 10ஆம் இடமான மீனத்தில் குரு வீட்டில் இருக்கலாம். ரொம்ப நல்லா இருக்கும், தொழில் நல்லா இருக்கும், அரசாங்க உத்தியோகம் கிடைக்க வாய்ப்பு இருக்கும். சிம்மத்தில் ஆட்சியில் இருந்தாலும் முயற்சி எடுப்பீங்க நீங்கள். அரசாங்க உத்தியோகத்துக்கு தேவையான முயற்சிகள், அவர் ஆட்சி பலத்தோடு இருக்கிறார். 10ஆம் இடத்தில் கேந்திரத்தில், இந்த லக்கணத்துக்கு கேந்திரம் வந்து 1, 7, 10, திரிகோணம்ங்கிறது 1, 5, 9. மீன வீட்டில் இருந்தாலும் 10ஆம் தொழிற்ஸ்தானத்தில் இருந்தாலும் அவர் நிறைய அரசாங்க உத்தியோகத்துக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்களை செய்வார். அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறதுக்கு ரொம்ப வாய்ப்பு இருக்குது. நாலாம் இடம் சுகஸ்தானம், தாயார் ஸ்தானம், வண்டி வாகனம், வீடு மனை அமைகிற ஸ்தானத்தில் கன்னிராசி புதன் தான் அதிபதி, லக்னாதிபதி தான். நாலாம் இடத்துல புதன் இருக்கிறது, உங்கள் லக்னாதிபதி இருக்கிறது ரொம்ப சிறப்பு. அஞ்சாம் இடம், இந்த லக்கணத்துக்கு அஞ்சாம் இடங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானம், குழந்தைகள் ஸ்தானத்துக்கு அதிபதி சுக்கிர பகவான். 5க்கும் 12க்கும் உடையவர். சுக்கிர பகவான் யோகாதிபதியாக இருந்தாலும் விரயஸ்தானத்துக்கும் அவர் தான் அதிபதி. ஸோ அஞ்சாம் பூர்வ புண்ணியத்தில் இருக்கனால பூர்வ புண்ணியத்தில் அஞ்சாம் இடத்துல சுக்கிர பகவான் அஞ்சாம் இடத்திற்கு தருவார். தனவரவு, குழந்தைகள் மூலம் நன்மைகள், பூர்வ புண்ணிய சொத்துக்கள் நிறைய கிடைக்கும், அதிலிருந்து வருமானம் கிடைக்கும். ஆனால் 12ஆம் இடம் விரயஸ்தானத்துக்கும் அதிபதியாக இருக்கனால நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சொத்து வருதுன்னு நீங்கள் அனாவசியமாக செலவு பண்ணீங்க அப்படின்னா, ஆடம்பர செலவு பண்ணீங்கன்னா வந்த வருமானத்தை பூரா இழந்துட்டு இருப்பீங்க. ஏன்னா 12க்குள்ள அதிபதியும் அவர் தான். விரையாதிபதியும் விரயத்துக்கு அதிபதியான சுக்கிர பகவான் வருமானத்தையும் கொடுத்து விரயத்தையும் பண்ணுவார். ஆனால் அதில் கொஞ்சம் சுக்கிரன் இடத்துல நீங்கள் கொஞ்சம் யோகாதிபதியாக இருந்தாலும் சுக்கிர திசையில நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆறாம் இடம், லக்கணத்துக்கு ஆறாம் இடங்கிறது விருச்சிக ராசி, செவ்வாயுடைய ஆதிபத்திய வீடு. 6க்கும் 11க்கும் அதிபதி செவ்வாய் கிரகம். 11 லாபஸ்தானம், ஆறாம் அதிபதி மறைவு ஸ்தானம், கடன் எதிரி நோய்க்கு ஸ்தானமான அதிபதியான செவ்வாய் கிரகம் 11ஆம் இடத்துக்கும் அவர்தான் அதிபதி. 11ஆம் இடங்கிறது லாபஸ்தானம். எந்த தொழில் தொட்டாலும் அதில் லாபங்கள் இரட்டிப்பான வருமானம் தன்னுடைய 11ஆம் ஸ்தானத்துக்கு அதிபதியும் செவ்வாய் கிரகம், ஆறாம் இடத்துக்கு அதிபதியும். உங்க லக்கணத்துக்கு செவ்வாய் வந்து 11ல மேச ராசியில ஆட்சி பலத்தோடு இருந்தார் அப்படின்னா நீங்க ரொம்ப நல்லா இருக்கும். செவ்வாயால அதிகமான லாபங்கள் கிடைக்கும். 6ல போய் மறைஞ்சிடக்கூடாது. ஏன்னா அவர் 11ஆம் இடத்து அதிபதி பார்த்தீங்களா, 11ஆம் இடத்து அதிபதி 11லேயும் ஆட்சி பெற்று இருந்தார் அப்படின்னா செவ்வாய் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. அவர் திசை நடத்தினாலும் 7 வருஷம் திசை நடத்துவார், ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இந்த லக்கணத்துக்கு 7ஆம் இடம் கேந்திரஸ்தானம், மனைவி ஸ்தானம், மாங்கலி ஸ்தானம், தொழில் கூட்டாளிகள் ஸ்தானம். 7ஆம் இடம் வந்து இந்த லக்கணத்துக்கு வந்து பாதகஸ்தானம், குருவுடைய வீடு. கண்டிப்பாக குரு இருக்கக்கூடாது, அது கலத்திர தோஷம். குரு பகவான் 7க்கும் 10க்கும் அதிபதி, மீனராசிக்கும் அவர்தான் அதிபதி. தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம், ஜீவனஸ்தானத்துக்கு 10க்கும், மனைவி ஸ்தானம், திருமணஸ்தானம், மாங்கல்ய ஸ்தானம், தொழில்வழி கூட்டாளி ஸ்தானத்துக்கெல்லாம் அதிபதி குரு பகவான் தான். ஆனால் பாதகாவி, கொடிய பாவி. மிதுன லக்கணத்துக்கு கொடிய பாவி, கெடுதல் செய்கிறது எந்த கிரகம் அப்படின்னா குரு கிரகம் தான் நம்பர் 1 கிரகம். இந்த கிரகம் 7ல இருக்கவே கூடாது. கண்டிப்பாக 6, 8, 12ல மறையணும். அப்போ 10ல இருக்க 10 கர்மஸ்தானம் ஜீவஸ்தானத்துல குரு பகவான் 12ல மறைஞ்சா தொழில் எப்படி நடக்கும் அப்படின்னு நீங்க ஒரு கேள்வி கேட்கலாம். பாதகாவி, ஒரு லக்கணத்துக்கு பாதகாவி பாவி என்னைக்குமே 6, 8ல மறைஞ்சாங்க அப்படின்னாலே அது பிரச்சனையை பூரா அகன்று வச்சுங்க. நீங்க தொழில் பத்தி கவலைப்பட வேண்டாம், அது எல்லாமே நல்லா நடக்கும். குரு பகவான் இந்த லக்கணத்துக்கு பாதகாவி வரனால அவர் 7ஆம் இடத்துல இருந்து ஆட்சி பெற்று இருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக திருமணத்தை தாமதப்படுத்துவார், திருமணம் நடக்காது. அப்படியே திருமணம் நடந்தாலும் பிரிவினை உண்டு பண்ணுவார். பாதகாவி 7ஆம் இடத்தில் கலத்திர தோஷத்தில் இருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக கேந்திராதிபதி கேந்திர தோஷத்தில் இருக்கக்கூடாது, அது பெரிய பிரச்சனைகள் பண்ணுவார். 6, 8, 12ல மறைஞ்சிட்டாரு, இல்லை 3ஆம் இடத்துல இருந்தால் கூட பெரிய அளவில் பிரச்சனை இல்லை. 8ஆம் இடம் அட்டமஸ்தானம், ஆயுள் ஸ்தானத்துக்கு அதிபதி சனி பகவான். 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்துக்கு அதிபதியும் சனி பகவான் தான் வருகிறார். சனியும் 8க்கும் 9க்கும் அதிபதி. மகர வீடு வந்து 8ஆம் அதிபதி ஆயுள் ஸ்தானம், கும்ப வீடு வந்து 9ஆம் ஸ்தானம் பாக்கியஸ்தானம். சனி பகவான் 9ல இருக்கலாம், கும்ப வீட்டில் இருந்தா அப்படின்னா ஆட்சி பெற்று இருந்தார் அப்படின்னா பாக்கியம் நல்லா இருக்கும், ஆயுள் ஸ்தானத்தை கெடுக்க மாட்டார். உங்க லக்கணத்துக்கு மகர வீட்டில் இருந்தானா ஆயுள் ஸ்தானம், ஆயுள்ல சின்ன சின்ன பாதிப்பு வரும். மகர வீட்டில் சனி பகவான் இருந்தார் அப்படின்னா ஆட்சியில் இருந்தாலும் அது 8ஆம் இடம் அட்டமஸ்தானம் மறைவு ஸ்தானத்தில் இருந்தாலும் அது அவ்வளோ விசேஷமா இருக்காது. சனி பகவான் அவ்வளோ நன்மையை செய்ய மாட்டார். 10ஆம் இடம் வந்து குரு பகவான் வீடு, பாதகாவி.
10ஆம் இடம் தொழிற்ஸ்தானம், ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானத்துக்கு அதிபதியான பாதகாவி 12ல் போய் மறைகிறது ரொம்ப உத்தமம். தொழில் நல்லா நடக்கும், அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். 11ஆம் அதிபதி, 11ஆம் அதிபதி வந்து மேசராசி தான் உங்களுக்கு 11 அதிபதி. லாபஸ்தானம், லாபஸ்தானத்துக்கு அதிபதியான செவ்வாய் கிரகம் 6க்கும் கடன், எதிரி, நோய்களுக்கு ஸ்தானத்துக்கு அதிபதியாகவும் செவ்வாய் கிரகம் வராரு. 11ஆம் இடத்துக்கு அதிபதியாகவும் செவ்வாய் கிரகம் வராரு. ஸோ இந்த மிதுன லக்கணத்துக்காரங்களுக்கு செவ்வாய் திசை நடக்கும்போது லாபங்கள் இரட்டிப்பாக கொடுப்பாங்க. நிறைய வருமானத்தை கொடுப்பார், நிறைய தொழிலை கொடுப்பார், அது மூலம் நிறைய வருமானம் வரும். ஆனால் 6ஆம் இடத்துல செவ்வாய் இருந்தார் அப்படின்னா கடன், நோய், எதிரிகள் தொல்லை அதிகமாயிரும். ஸோ ஒரு பக்கம் வருமானம் வந்த மாதிரி இருக்கும், ஒரு பக்கம் எப்படி இந்த வருமானம் எப்படி போகுதுன்னு சொல்ல முடியாது. அவர் செவ்வாய் வந்து 11ஆம் இடத்துல இருந்தார், ஆட்சி பலத்தோடு இருந்தார் அப்படின்னா இந்த லக்கணத்துக்கு பெரிய லெவலில் பாதிப்பு இருக்காது. ரிஷப வீடு 12ஆம் இடம் அயன சயன போக விரயஸ்தானத்துக்கு அதிபதியான சுக்கிர பகவான் 5க்கும் பூர்வ புண்ணியத்துக்கும் 12க்கும் அதிபதியான சுக்கிர பகவான் இந்த லக்கணத்துக்கு முதல் நிலை யோகக்காரர். இந்த யோகக்காரான சுக்கிர பகவான் இந்த லக்கணத்துக்கு 5ஆம் இடம் பூர்வ புண்ணியத்தில் ஆட்சி பெற்று இருந்தார் அப்படின்னா ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. சுக்கிர பகவான் அவர் திசையில நல்லா நிறைய வருமானம் வரும். 20 வருஷம் அவர் திசை நடக்கும். 12ல் அவர் மறைஞ்சிடக்கூடாது. இந்த லக்கணத்துக்கு 12ல் ஆட்சியாக இருந்து ரிஷப லக்கணத்தில் ஆட்சியாக இருந்தாலும் பெரிய உள்ள நன்மை இல்லை. அவர் 5ஆம் இடத்துல பூர்வ புண்ணியத்தில் ஆட்சியாக இருந்தார் அப்படின்னா 12ஆம் இடம் பெரிய லெவலில் பாதிப்பு இருக்காது. சுக்கிர பகவானால் நிறைய நன்மைகள் நடக்கும். திருமணம் வந்து எப்படி நடக்கும் அப்படிங்கிறத பார்த்தாங்க அப்படின்னா தனுசு குருவின் வீடு தான் 7ஆம் வீடு. அது பாதகாவியாக வரனால நீங்கள் திருமணத்தை பார்த்து தான் நடத்தணும். திருமணத்துக்கு நீங்கள் பொண்ணு பார்க்கும்போது இந்த ஜாதகம் எல்லாம் மேய்ச்சாதான்னு ரொம்ப கவனமாக இருந்து தான் பார்த்து நடத்தணும். ஏன்னா 7ஆம் இடம் பாதக ஸ்தானத்தை வரனால ஜாதகம் பார்க்காம நீங்கள் திருமணம் பண்ணிட்டீங்க அப்படின்னா பிரிவினை கொடுத்துரும். குரு பகவான் பாதகாவி வரனால 7ஆம் இடத்துல மனைவி ஸ்தானத்தில் இருக்கனால அந்த இடம் பாதகாவி, அந்த லக்கணத்துக்கு பாதகாவி வரனால பாதகங்களை செய்வார். குரு திசையில இல்லை குரு புத்தியில எந்த திசை நடத்தாலும் குரு புத்தி வரும்போது திருமண விஷயத்துல பாதகம் பண்ணுவார், தாமதப்படுத்துவார், மனைவி வழியில பிரிவினை உண்டு பண்ணுவார், இல்லை மனைவி வழி சொந்தத்திலையும் பிரச்சனை நடக்கும். 7ஆம் இடத்துல நீங்க இந்த 7ஆம் இடம் வந்து பாதக ஸ்தானத்தை இருக்கனால உபய லக்கணக்காரனால நீங்க வந்து மிதுன லக்கணம் வந்து உபய லக்கணம், அது 7ஆம் இடம் பாதகஸ்தானமாக இருக்கனால திருமண விஷயத்துல மட்டும் நீங்க கொஞ்சம் கவனமாக பார்த்து நிதானமாக ஜாதகம் பொருத்தம் பார்த்து தான் நீங்க செய்யணும், அவசரப்படக்கூடாது. தொழிலையும் பாதகாவி 10ஆம் இடம் வந்து மீன வீடு, அவரும் குருவுடைய வீடு. குரு பகவான் பாதங்களை செஞ்சாலும் அப்படின்னாலும் தொழில் ஸ்தானத்துல மற்ற குரு வேற கிரகங்கள் கூட்டு கிரகங்கள் இருந்தது அப்படின்னாலும் சூரியன் இருந்தாலோ இல்லை அவங்க லக்னாதிபதி புதன் இருந்தாலோ சூரியன் புதன் சேர்ந்தாலோ இதுக்கு அதிபதியான சந்திர பகவான் 10ஆம் இடத்துல இருந்தாலோ அல்லது சுக்கிர பகவான் 10ஆம் இடத்துல மாளவியா யோகம். 10ல கேந்திரத்துல சுக்கிரன் இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. உங்க லக்கணத்துக்கு யோகாதிபதி 10ல இருந்தார் அப்படின்னா இந்த குருவால பெரிய லெவலில் தீமை செய்ய முடியாது. அந்த பாதக சாதமா இருந்தாலும் சுக்கிரன் இருந்தாலும் சுக்கிரன் சம்பந்தப்பட்ட தொழில் எல்லாமே ரொம்ப ஓகன் ஓடும், தொழில் நல்லா நடக்கும். குரு மட்டும் 10ஆம் இடத்துல இருக்கக்கூடாது. பாதகாவி 10ஆம் இடத்துல இருந்தால் தொழிலை கெடுத்துருவார். தொழிலுக்கு அந்த இடத்துல சூரியன் இருக்கலாம், புதன் இருக்கலாம், சுக்கிரன் இருக்கலாம். அரசாங்க உத்தியோகம் மிதுன லக்னத்துக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறது எப்படி? 3ஆம் இடம் தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு அதிபதியான முயற்சி ஸ்தானத்துக்கு அதிபதியான சூரிய பகவான் சிம்ம வீட்டில் இருந்தார் அப்படின்னா நிறைய முயற்சி எடுப்பீங்க. அதுவே 10ஆம் வீடு சுக்கிரனோட சேர்ந்து இருந்தாலும் நல்லது. கேந்திரத்துல அந்த லக்கணத்துக்கு கேந்திரமான மீன வீட்டில் சூரிய பகவான் சுக்கிரனோடவோ அல்லது சந்திரனோடவோ அல்லது புதனோட சேர்ந்து இருந்தானா அரசாங்க வேலை கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. நீங்க முயற்சி எடுத்தனா கிடைக்க வாய்ப்பு. திசை இந்த லக்கணத்துக்கு ஒவ்வொரு திசை வந்தால் என்னென்ன நடக்கும் அப்படிங்கிறத சொல்லுவோம். சனி திசை, சனி திசை வந்து 19 வருடம். சனி திசை வந்து 8க்கும் 9க்கும் பாக்கியத்துக்கும் ஆயுள் ஸ்தானத்துக்கும் அட்டமஸ்தானத்துக்கும் அதிபதினால சனி திசை அவ்வளவு விசேஷமா இருக்காது. சனி பகவான் கும்பராசியில் 9ஆம் இடத்தில் பாக்கியத்தில் இருந்தார்னா அந்த திசை பெரிய அளவில் கெடுக்க மாட்டார். இருந்தாலும் சனி திசை அவ்வளவு யோகமான திசை இல்லை. புதன் திசை லக்னாதிபதி திசை 1க்கும் 4க்கும் அதிபதியான புதன் திசை ரொம்ப யோகமான திசைங்க. நீங்க புதன் திசையில அப்படின்னா தான் உங்க லக்னாதிபதி திசையில தான் மிதுன லக்னத்துக்காரங்களுக்கு நிறைய யோகங்கள் கிடைக்கும். வேலை கிடைக்கும், திருமணம் நடக்கும், வீடு கட்டுவீங்க, வாகனம் கிடைக்கும், எல்லாமே வசதி வாய்ப்பு எல்லாமே புதன் திசையில் நடக்கும். புதன் திசை நல்ல திசை. கேது திசை எந்த லக்னமாக இருந்தாலும் கேது பகவான் ராகு பகவானும் லக்னத்துக்கு 3, 6, 10, 11 இருந்தாருன்னா அவர் அந்த இடத்துல இருந்து திசை நடத்தினார் அப்படின்னா அந்த ஆதிபத்தியத்தை எடுத்து செய்வார். அந்த 3ஆம் வீட்டு ஆதிபத்தியம், 6ஆம் வீட்டு ஆதிபத்தியம், 10ஆம் வீட்டு ஆதிபத்தியம், 11ஆம் வீட்டு ஆதிபத்தியம். இந்த 3, 6, 10, 11 கேது இருந்தானா கேது திசை நடக்கும்போது பெரிய லெவலில் கெடுக்கல் பாண்டார். கேது திசை 7 வருடம் நடக்கும். அதில் சுக்கிர திசை, இந்த லக்கணத்துக்கு சுக்கிரன் தான் யோகாதிபதி. யோகாதிபதி திசை நடக்க ரொம்ப நல்லது. 5க்கும் பூர்வ புண்ணியத்துக்கும் 12ஆம் இடத்துக்கான விரயஸ்தானத்துக்கு அதிபதியாக இருந்தாலுமே சுக்கிர திசை நடக்க யோகாதிபதி திசை. சுக்கிர திசையில ரொம்ப யோகமா இருப்பீங்க. சுக்கிர சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சுக்கிர திசை 20 வருஷம் நடக்கும். சுக்கிர சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்ப யோகம் நடக்கும். வாகனம் நிறைய வாங்குவீங்க, டிரான்ஸ்போர்ட் நடத்துவீங்க, வீடு கட்டி விற்பீங்க, லக்ஸுரி லைஃப், பெரிய மாடி வீடுலாம் கட்டக்கூடிய காலங்கள் எப்படின்னா சுக்கிர திசையில உங்களுக்கு அந்த யோகங்கள் கொடுக்கும். இந்த மிதுன இருக்கிறது சுக்கிர திசை ரொம்ப நல்லது. அதுவும் சுக்கிர பகவான் 10ஆம் இடம் கேந்திரத்துல இருந்தார் அப்படின்னா மாளவியா யோகம் ரொம்ப பிரமாதமா வருவீங்க. சூரிய திசை, சூரிய திசை சுமாரா இருக்கும். ஏன்னா 3க்கு அதிபதி, தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு அதிபதியான சூரிய திசை 3ஆம் இடம்ங்கிறது மறைவு ஸ்தானம்னு சொல்ல முடியாது. தைரிய வீரிய முயற்சி ஸ்தானத்துக்கு அதிபதியான சூரிய பகவான் சிம்ம வீட்டில் ஆட்சி பலம் பெற்று இருந்தார்னா அந்த திசை வந்து 6 வருடம் நடத்துவார். ரொம்ப ஓரளவு பிராபலமாக இருக்கும். மறைவு ஸ்தானத்தில் இருந்தார்னா 6, 8, 12 சூரிய பகவான் மறைஞ்சிட்டார் அப்படின்னா இந்த சூரிய பகவானால பெரிய அளவில் நன்மை இருக்காது. இந்த திசை பெரிய அளவில் பலன் தராது.
சந்திர திசை. சந்திர திசை உங்களுக்கு நல்லா இருக்கும். குடும்பம், வாக்குஸ்தானம், தனஸ்தானத்துக்கு அதிபதியான சந்திர பகவான் ரெண்டாம் வீட்டு திசை நடத்துகிற சந்திர பகவான் ரெண்டாம் அதிபதி திசைங்கிறது நல்லா இருக்குங்க. குடும்பம் அமையும், நல்லா இருக்கும். சந்திர பகவான் ராசி புதன் லக்கணத்திலே இருக்கிறது ரொம்ப சிறப்பு. அல்லது 10ஆம் இடத்துல சுக்கிரனே இருக்கிறது ரொம்ப சிறப்பு. இப்படி சந்திர பகவான் ரெண்டாம் இடத்து அதிபதியான சந்திர பகவான் குடும்பம், வாக்கு, தனத்துக்கு அதிபதியான சந்திர திசை 10 வருடம் திசை நடக்கும். ரொம்ப ஓரளவு பரவாயில்லாமல் இருக்கும். திசை நல்ல திசை. செவ்வாய் திசை. செவ்வாய் திசையிலே நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். செவ்வாய் திசை 6ஆம் இடம், 6க்கும் 11க்கும் அதிபதியான செவ்வாய் திசை ரொம்ப நல்ல திசைன்னு சொல்ல முடியாது, ரொம்ப கெடுதல் திசைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா 11ஆம் இடத்து திசையை வந்து லாபகரமான திசை, நிறைய தொழிலை கொடுத்து நல்ல வருமானத்தை பண்ணுவாங்க செவ்வாய் திசை. அது 7 வருடம் நடக்கும். ஆனால் 6ஆம் இடத்துக்கு செவ்வாய் திசை வந்து மறைவு ஸ்தானத்துக்கு அதிபதியான செவ்வாய் திசை கடன், நோய், எதிரி ஸ்தானத்தையும் கொடுக்குற திசையும் அதுதான். அதனால நிறைய வருமானத்தை கொடுக்குற மாதிரி கொடுப்பாரு செவ்வாய். ஆனால் அதே மாதிரி நோய், கடன் பிரச்சனை, நண்பர்களை பிரச்சனை கொடுத்து அந்த பணத்தை பூரா என்னை விரயம் பண்ணிடுவார். ஸோ செவ்வாய் திசை லாபமும் சொல்ல முடியாது, நஷ்டமும் சொல்ல முடியாது. செவ்வாய் நல்லா இருக்கிற இடத்த பொறுத்து இந்த திசை நடத்தினா லாபம் நடக்கா நஷ்டம் நடக்கான்னு சொல்ல முடியும். லக்கணத்துக்கு எந்த லக்கணமாக இருந்தாலும் ராகு பகவான், கேது பகவான் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ராகு 3, 6, 10, 11 நின்னார் அப்படின்னா ராகு பகவான் திசையும் நல்ல திசையாக இருக்கும், ஓரளவு நன்மையை செய்வார். குரு திசை. குரு திசை உங்களுக்கு ஆகவே செய்யாது. கண்டிப்பாக மிதுன லக்கணத்துக்கு குரு திசை பாவி திசை, கொடிய பாவி, பாதகாவி. அவர் திசை நடக்கும் 16 வருஷமும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எந்த திசை நடந்தாலும் குரு புத்தி வந்தாலும் அது கஷ்டமான விஷயம்தான், கஷ்டமான காலங்கள். குரு பகவான் நீங்கள் மிதுன லக்கணமாக இருக்கவங்களுக்கு 6, 8, 12 மறைஞ்சிட்டார் அப்படின்னா பெரிய லெவலில் கெடுக்க மாட்டார். அவர் உச்சம் பெற்று ஆட்சி பெற்று ஏழாம் வீட்டிலே இருந்தார் அப்படின்னா, ஏழாம் வீட்டில் நின்று திசை நடத்தினார் அப்படின்னா திருமணத்தில் தாமதப்படுத்துவார். திருமண விஷயத்தில் கண்டிப்பாக பிரச்சனை பண்ணுவார். 10ஆம் இடத்துல உட்கார்ந்து திசை நடத்தினார், குரு பகவான் திசை நடத்தினார், கர்ம ஜீவஸ்தானம் தொழில் ஸ்தானத்துல இருந்து திசை நடத்தினாலும் தொழிலில் பிரச்சனை பண்ணுவார். கண்டிப்பாக தொழில நஷ்டம் அடையும், கவனமா இருக்கணும். தொழிலில் பிரச்சனை வரும், தொழில் கூட்டாளி மூலம் நஷ்டம் வரும், கடன் அதிகமாகும், தொழில் மந்தமாகும், அதனால பிரச்சனை வரும், தொழிலை கெடுத்துருவார். ஸோ மிதுன லக்கணத்துக்காரங்களுக்கு குரு திசை ஒரு கொடிய பாவி திசை, அந்த திசை வந்தால் பிரச்சனைகள் தான், அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிடணும். மிதுன லக்கணத்துக்காரங்களுக்கு தொழில் இங்கே பொருள் பேச்சு திறமையாக இருப்பாங்க, கணக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அதிகமாக இருப்பாங்க, ஆசிரியர் உத்தியோகம், பேராசிரியர் உத்தியோகத்தில் இருக்கலாம், கம்ப்யூட்டர் லைன், கம்ப்யூட்டரில் வேலை பார்ப்பாங்க. சாஃப்ட்வேர் இன்ஜினியர்லாம் புதன் லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு, மிதுன லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு புதன் பகவான் கணக்கு சம்மந்தப்பட்ட கம்ப்யூட்டர் துறையில் சொன்னவங்களாம் ரொம்ப பிரமாதமாக வருவாங்க. அதில் வேலைவாய்ப்பு கிடைக்கும். வெளிநாடு போகிறதுக்கு யோகம் உண்டு, வெளிநாட்டில் போய் சம்பாத்தியம் பண்ணதுக்கும் ஒரு யோகம் உண்டு. அவங்களுக்கு அந்த வாய்ப்புகள்லாம் சந்திர பகவான் 2ஆம் இடம் குடும்பம் தனம் வாக்குஸ்தானத்தில் இருக்கனால அந்த அமைப்பையும் கொடுப்பார். சந்திர பகவான் வந்து நீர் ராசி, அதிகமாக வெளிநாட்டில் போய் சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஆகி நிறைய கை நிறைய சம்பாத்தியம் பண்ண வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இவங்க கம்ப்யூட்டர் துறையில் ரொம்ப ஜொலிப்பாங்க.
ஆசிரியர் உத்தியோகம், கம்ப்யூட்டர் துறை, பேராசிரியர், சொற்பொழிவு, நல்ல பேச்சு திறமை இருக்கும். பேச்சு திறமை உள்ள ஆட்கள் தான் புதன் கிரகம். கம்ப்யூட்டர் லைனில் உள்ளவங்களுக்கு இந்த தொழிலை தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்னா அவங்க யோகம்னு இருப்பாங்க. மேடை பேச்சாளருக்கு ரொம்ப அதிகமாக நல்ல நிலைமையில வருமானம் இருக்கும். ஆசிரியர் உத்தியோகம், பேராசிரியர் உத்தியோகத்தில் இருப்பவங்களும் நல்ல வருமானம் பார்ப்பாங்க. அக்கௌண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் இவங்க ரொம்ப பிரமாதமாக இருப்பாங்க. மிதுன லக்கணத்தை பிறந்தவங்களுக்கு ஜாதகம் ஜோசியரா ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. சந்திரன் நல்லா இருந்தாங்க அப்படின்னா ஏதாவது மிதுன லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து கணக்கு போடுறவங்கள ரொம்ப அருமையாக இருப்பாங்க. வாக்கு சுத்தமாக இருக்கும். வாக்கில் நல்ல திறமையாக பேசுவாங்க. வாக்குஸ்தானம் குடும்பஸ்தானத்துக்கு அதிபதியான சந்திர பகவான் கடக வீட்டிலே இருந்துட்டார் அப்படின்னா இவங்க நல்ல திறம்பட்ட ஜோசியராக மாறிடுவாங்க. திறமையான மேடை பேச்சாளராக மாறிடுவாங்க. அது மூலம் நல்ல வருமானம் விட்டுவாங்க. ஏன்னா ரெண்டாம் இடம் கெட்டு போயிடக்கூடாது. ஜோசியர் ஆகலாம். இவங்க கண்டிப்பாக மிதுன லக்கணத்தை பிறந்தவங்கெல்லாம் ஜோசியர் அதிகமாக இருப்பாங்கனாலும் சந்திரன் நல்லா இருந்தானா ஆட்சி சந்திரன் வீட்டிலே கடக வீட்டிலேயே ஆட்சி வீட்டில் இருந்தார் அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா ரெண்டாம் இடம் கெட்டு போயிட்டார் அப்படின்னா, வாக்குஸ்தானம் கெட்டு போயிட்டார் அப்படின்னா இவங்க ஜோசியம் சொன்னால் பலிக்காது. இவங்க திறமையை அந்த திறமையை வீணாயிரும். ஸோ அந்த ஜோசியம் மிதுன லக்கணத்தை பிறந்தவங்களுக்கு ஜோசியமாக்கலாம். ஆனால் ரெண்டாம் இடம் நல்லா சந்திரன் வீடு நல்லா இருக்கணும். சந்திர பகவான் நல்லா இருக்கணும். பரிகாரங்கிறது கும்பகோணம் போய் மிதுன லக்கணத்துக்கு பிறந்தவங்களுக்கு கும்பகோணம், தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்தில் வந்து மயிலாடுதுறையில் புதனுக்கு ஒரு கோயில், தனி கோயில் இருக்குங்க. புதன் பகவான் கோயில் போய் நீங்கள் புதன்கிழமையில் புதன் ஓரையில் போய் நீங்கள் அர்ச்சனை பண்ணி சாமி கும்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா மிதுன லக்கணத்துக்காரர்களுக்கு எந்த திசை நடந்தாலும் சரிதான் எல்லாமே யோகமாக இருக்கும். பெரிய லெவலில் பிரச்சனை வராது. தோஷங்கள் இருந்தாலும் நிவர்த்தி ஆகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூட ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் அழுத்திவிடுங்க. அப்படின்னா தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.